அனைவருக்கும் வணக்கமா. இது பெண்கள் சம்பந்தப்பட்டமான ஒரு பதிவு தான். அதாவது பெண்கள், அதாவது சுமங்கலி பெண்களாக இருக்கட்டும், கன்னி பெண்களாக இருக்கட்டும், திருமணம் ஆகாத இருக்கும் பெண்களாக இருக்கட்டும், கையில் எப்பயுமே இந்த கண்ணாடி வளையல் அணிஞ்சிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமானது. அறிவியல் ரீதியாகவும் பெண்களுடைய நரம்பு சம்மந்தப்பட்டது, மூளை வந்து நன்றாக செயல்படும் அப்படிங்கிறதும் ஒன்று. அதாவது பெண்கள் வந்து ரொம்ப மனக்குழப்பத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து என்னடா இந்த பிரச்சனைகள் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கே, ஒன்றுமே நல்லதே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் கை நிறைய கண்ணாடி வளையலை போட்டுட்டு அதனுடைய சத்தத்தை உணரும் போது உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமா இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற அதாவது எதிர்மறை எண்ணங்கள் மறைஞ்சி நேர்மறை எண்ணங்கள் வரும். நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறத நீங்களே உணர்வீங்க. அதுக்காக தான் பெண்கள் எப்பயுமே கட்டாயம் கண்ணாடி வளையல் அணியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பெண்கள் வந்து மாசமாக இருக்கும்போது சீமந்தம் செய்யும்போது கை நிறைய கண்ணாடி வளையல் போடுறாங்க. அந்த மாதிரி போடும்போது அவங்களுடைய மனசு வந்து ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கும். அது போக உள்ளே இருக்க குழந்தையும் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும், அந்த சத்தத்தோடு ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறது. நீங்கள் கண்ணாடி வளையல் அணிஞ்சிக்கிட்டு ஒரு நல்ல விஷயங்களுக்காக போகும்போதும் சரி, அல்லது கண்ணாடி வளையல் அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் சாமி கும்பிடும் போதும் சரி, கண்ணாடி வளையல் அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் தெய்வத்திடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கும் போதும் சரி, அது எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதாவது கல்யாணம் ஆன பெண்கள் வந்து எப்பயுமே கண்ணாடி வளையல் கையில் இருக்கணும். கண்ணாடி வளையல் இல்லாமல் நீங்கள் வந்து கணவருக்கு சாதம் பரிமாறவும் கூடாது, எங்கேயும் வெளியிலையும் போகக்கூடாது. அதாவது திருமணமான பெண்கள் வந்து கண்ணாடி வளையல் அணிஞ்சிருக்கிறது மூலயமா தன்னுடைய கணவருடைய ஆயுள் வந்து பலம் அதிகமாகும், நீடிக்கும் அப்படிங்கிறதும் ஒரு அதி ஐதீகம். அது போக நம்ம அறிவியல் ரீதியாகவும் நமக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். நம்மளுடைய நரம்புகளோடு அது தொடர்புடையது அப்படிங்கிறதுனால அந்த சத்தம் வரும்போது நம்மக்கிட்ட இருக்கிற தீய எண்ணங்கள் எல்லாமே ஓடி போயிடும். தீய சக்தி நம்மக்கிட்ட வரவே வராது. நம்ம வந்து இந்த சத்தம் நம்மக்கிட்ட இருக்கும்போது எந்த ஒரு கெட்ட சக்தியும் இல்லை கெடுதலும் நமக்கு வந்து சேராது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்ணாடி வளையல் அணிஞ்சிருப்பாங்க. இப்போ இந்த காலத்தில் ஒரு வளையல் போட்டுக்கிறதுக்கே ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை போட்டுக்கிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.
அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு நல்லதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு நம்பிக்கையோடு செஞ்சிட்டு வரும்போது இது எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இது வரைக்கும் யாருமே இந்த கண்ணாடி வளையல் அணியாதவங்க இனிமேலாவது, அதாவது கையில் நீங்கள் கை நிறைய வளையல் போடாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு கைக்கு நாலு வளையல் அஞ்சு வளையலாவது நீங்கள் போட்டுக்கிட்டு, அதுவும் குறிப்பாக திருமணமான பெண்கள் மஞ்சள், சிகப்பு, பச்சை இந்த வளையல் அணிஞ்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே ஒரு விசேஷம். அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா சுவாமிக்கு வளைகாப்பு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லதுக்கே செய்கிறோம். நீங்களும் இது மாதிரி அணிஞ்சு இது மாதிரி அணிந்து உங்களுடைய மனக்குழப்பத்திலிருந்து தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். எல்லோரும் எல்லா நலமும் பெற்று வளமோடு வாழ வேண்டும்.